இறையேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எங்களுக்காக பிறந்திருக்கிறது. தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று பேதுருவுக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்றும் எமக்கு ஞாபகப்படுத்துகின்றார். நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய். நாங்களும் இன்றைய காலகட்டத்திலே கடவுளுக்கு உரியவற்றை விட்டுவிட்டு, கடவுளுக்கு விருப்பமானவற்றை விட்டுவிட்டு, கடவுளுக்கு ஏற்ற காரியங்களை நாங்கள் விட்டுவிட்டு, கடவுள் எதை எதை விரும்புகிறாரோ அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு எங்களுக்கு எது எது தேவையோ அவைகளோடு தான் நாங்கள் பயணமாகிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் பார்க்கிறோம், கடவுளுக்கு எவை எவை தேவையோ, எவை எவை விருப்பமோ அது எங்களுக்கு தேவையில்லை. கடவுளுக்கு எவை எவை விருப்பம் இல்லையோ, எவை எவை தேவையற்றவையோ அவை எங்களுக்கு தேவை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பு, அமைதி, இரக்கம், சாந்தம், தன்னடக்கம், உண்மை, நீதி, நேர்மை, இரக்கம் போன்ற பண்புகள் எல்லாம் ஆண்டவருக்கு தேவை. ஆனால் அது எங்களுக்கு தேவை அற்றவைகளாக இருக்கின்றது. பொறாமை, சினம், சீற்றம், சண்டை சச்சரவு, குடிவெறி, இல்லாதது பொல்லாதது சொல்லுவது, தீய துர்க்குணங்கள், கெட்ட எண்ணங்கள், தீய சிந்தனைகள் எல்லாம் ஆண்டவருக்கு தேவையற்றவை. ஆனால் அது எங்களுக்கு தேவை. இவ்வாறான சூழ்நிலையில் தான் எங்களுடைய வாழ்க்கை பயணம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் இறைவனை பற்றி நினைக்கவும், இறைவனோடு சேர்ந்து வாழவும், இறை அருளோடு நாங்கள் வாழவும், இறை அன்போடும் இறை உறவோடும் உங்களுடைய வாழ்க்கை கட்டியெழுப்ப இறைவனுக்கு எவை எவை தேவையோ, எவை எவை விருப்பமானவையோ, எந்தெந்த காரியங்களுக்கு நாங்கள் இறைவனுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றோமோ அந்தந்த காரியங்களுக்கு நாங்கள் இறைவனுக்கு முன்னுரிமை கொடுத்து நாங்களுடைய வாழ்க்கையிலே வாழ முன்வர வேண்டும். இறைவனுக்குரியவற்றை இறைவனுக்கு கொடுத்து இறைவனுக்கு ஏற்றவைகளோடு என்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். இறைவனை பற்றி நினைப்போம், இறைவனோடு வாழ்வோம், இறைவனுடைய வழியிலே நாங்கள் செல்ல ஆயத்தமாக இருப்போம். அன்னை மேரி மூலமாக இறை சித்தத்தோடு வாழும் உள்ளங்களாக நாங்கள் ஒரு மாற்றம் பெறுவோம். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.